வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த இந்த கள்ளச்சாராய சாவுகள் எந்த விதத்திலுமே எந்த காரணத்தை சொல்லியுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. முதலமைச்சர் சட்டப்பேரவையில் சரியான விளக்கம் கொடுத்திருந்தாலும் கூட எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பெயரை, வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன் என்று இருவரையும் அவர் நேரடியா இவர்களுக்கு தான் தொடர்பு இருக்கிறது, கைது செய்து சிறையில் போட்டால் கூட ஜாமீன் எடுக்க சொல்லி இவர்கள் தான் அழுத்தம் கொடுக்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகளே இல்லை என்றால் மாற்றுகிறார்கள் என்றெல்லாம் விரிவா அவர் பேசியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதற்கு உங்களுடைய தரப்பிலிருந்து என்ன விளக்கம் சொல்லுங்க.
முதலில் நடந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வு என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. அதிலே ஏற்கனவே நமது மூத்த அமைச்சர் அண்ணன் ஏவாவேலு தலைமையிலான அமைச்சர்கள் மூவரும் இருந்து கொடுத்த பேட்டியிலே அதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதிலே காவல்துறை கொஞ்சம் மெத்தனமாக இருந்திருக்கிறது, கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள். எனவேதான் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதையும் அவர்கள் அதிலே சுட்டிக்காட்டிவிட்டு, அதனால்தான் இதுவரைக்கும் இல்லாத வகையில் காவல்துறை அதிகாரிகள், அதாவது மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பியிலிருந்து ஆரம்பித்து கீழே ஆய்வாளர் வரைக்குமான அதிகாரிகள் அத்தனை பேரும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிராகிபிஷன் அண்ட் என்போர்ஸ்மெண்ட் இதனுடைய ஏடிஜிபி உட்பட பல பேர் காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கு நடவடிக்கையை மேற்கொண்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே இதில் குறிப்பிட்ட அளவில் அங்கே வந்து மாவட்ட கழக செயலாளராக இருப்பவர் சகோதரர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும் அங்கே உதயசூரியன் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதற்காக ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் மீது வைப்பதில் எனக்கு அது சரிதானா என்று தெரியவில்லை. ஆனால் இந்த நடந்த நிகழ்வுக்கு இந்த அரசு பொறுப்பேற்கிறது, அதில் மாற்று கருத்தில்லை. எனவேதான் மாண்புமிகு முதலமைச்சர் எதற்காகவும் காத்திருக்காமல், எந்த விமர்சனை பற்றி கவலைப்படாமல், சட்டமன்றத்திலே அவர் சொன்னதை போல நான் எங்கேயும் ஓடி ஒளிந்து விடவில்லை, நேருக்கு நேராக நான் மக்களை சந்திக்கிறேன், நடந்த நிகழ்வுகளுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், இனிமேல் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை நான் மேற்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று இன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவித்திருக்கிறார். எனவே இதில் ஒருவேளை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு சொல்லுவதை அப்படி ஒருவேளை அவருக்கு முன்னாலே இது தெரிந்திருக்கும் என்று சொன்னால் ஏற்கனவே இதை அரசுக்கு முன்னெடுத்தோ அல்லது அவர்கள் இயக்கத்தின் சார்பில் ஏதேனும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை அறிவித்தோ அதை அரசுக்கு தெரிவித்திருக்கலாம் அல்லது நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு நடந்து முடிந்த பிறகு அங்கே இருக்கிற சட்டமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது மாவட்ட செயலாளர்கள் மீது இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை நாம் ஏற்றுக்கொள்வதற்கில்லை, அதை நான் மறுக்கிறேன். ஆனால் இந்த நிகழ்வு நடந்ததற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி என்கிற முறையில் இந்த நிகழ்விற்கு முற்றிலுமாக நாங்கள் பொறுப்பேற்கிறோம், நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டோம்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா சீமான், நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சீமான் என்ன சொல்றாருன்னா, அதிகாரிகளுக்கு மட்டும்தான் தண்டனையா? இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? அரசு நிர்வாகத்தில் இதில் நேரடியாக தொடர்புடையவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற கேள்வி அவர் கேட்கிறாரு. தண்டனை அவர்களுக்கு மட்டும்தானான்னு அதுலயும் ஒரு நியாயம் இருப்பது போல தெரிகிறது. அது எந்த மாதிரியான ஒரு விசாரணைக்கு பிறகு அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கும்னு நீங்க சொல்லுங்களேன், எடுக்கப்படும் சொல்லுங்களேன். ஏன்னா 2 சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அங்க இருக்கக்கூடிய எம்பி எல்லாரையும் தான் வந்து குற்றம் சாட்டுறாங்க, எல்லாருடைய பெயர்களும் வருது. அது துறை உங்களுடைய அரசாங்கம் என்ன மாதிரியான ஒரு விசாரணையை அது குறித்து மேற்கொள்ள போகுது?
அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இதிலே யார் உடன்பட்டிருந்தாலும், யாருக்கு இதிலே தொடர்பு இருந்தாலும் தயவுதாட்சணியம் இல்லாமல் நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்திலே மக்களுக்கு தந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் ஏதோ பொத்தாம் பொதுவாக பேசிவிட்டு போகிறவர் என்று சொன்னால் கூட பரவாயில்லை. இதே நமது அரசு ஏற்பட்ட பிறகு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், கடலூர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், பல பேர் மீது, இயக்க தோழர்கள் மீது, கழகத்தின் உடன்பிறப்புகள் மீது குற்றச்சாட்டுகள் வந்தபோதே நடவடிக்கை எடுத்த தலைவர். எனவே அவருக்கு மக்கள் முக்கியம். அந்த வகையில் மக்களுக்கு கொடுத்த அல்லது மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு பாத்திரமாக கூடிய வகையில் இந்த நமது நீதியரசர் கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையிலான அந்த விசாரணை குழு என்ன அறிக்கை கொடுக்கிறதோ அந்த அறிக்கையில் யார் யார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது இருக்கிறதோ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, அமைச்சர்களாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் உறுதி செய்திருக்கிறார். நான் உறுதியாக சொல்லுகிறேன், அதில் அவர் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார் மாண்புமிகு முதலமைச்சர்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா கடந்த காலத்தில் திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த பான் மசாலா குட்கா தொடர்பாக ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது. அப்ப இன்னமும் இதெல்லாம் கடைகளில் கிடைக்கிறது என்று ஆதாரத்தோடு உங்களால் அன்றைக்கு அதை கொண்டு வந்து சட்டப்பேரவை வரை காட்ட முடிந்தது. இன்றைக்கு நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, இதெல்லாம் நடக்கிறது என்று இவர்களுக்கு தெரிந்திருந்தால் முன்பே சுட்டிக்காட்டி இருக்கலாமே என்று ஒரு விஷயத்தை நீங்க சொன்னீங்க. அதுவும் ஒரு சரியான ஒரு பொருள் தான். இப்ப யாருக்குமே தெரியாமல் இது நடந்தது என்பதை தான் இங்க ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. முதலமைச்சர் வந்து சட்டப்பேரவையில பேசும்போது சொல்றாரு, 4 லட்சத்திற்கும் மேலாக வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது, 4 லட்சத்திற்கும் மேல் ஆட்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெரிய புள்ளி விவரத்தை சொல்றாரு. இது தடுக்க முடியாத ஒரு கள்ளச்சார மாஃபியாவாக மாறி இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்றும் நீங்க பார்க்கணும். இத்தனை இப்போது பேசக்கூடிய எதிர்கட்சிகள் ஏன் இதுவரை பேசவில்லை என்பதையும் யோசிக்கணும். அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவதுமா, இப்ப ஒரு யதார்த்தம் என்னன்னா, வழக்கமா இந்த மாதிரி நடந்தா அந்த அந்த நிமிஷம் பேசுவாங்க, அடுத்த நிமிஷத்துல அதை மறந்துடுவாங்க. ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதின்படி ஏறத்தாழ 86 பேர் விழுப்புரம், காஞ்சிபுரம் அந்த பழைய நிகழ்வுகள்ல நான் சொல்றேன், அந்த இதுல மட்டும் 86 பேர் குண்டர் சட்டத்துல உள்ள இருக்காங்க.
1 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டு அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு மிக முக்கியமான ஒண்ணு என்னன்னா, இந்த விஷச்சாராயம் சொல்றோமே, இந்த மெத்தனால், இத நெறிமுறைப்படுத்தியிருக்கோம். எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டுல இதுக்கு யார் யார் இதுக்கு லைசன்ஸ் இருக்கு, மெத்தனால் யார் யார் தயாரிக்கலாம், அவர்கள் எவ்வளவு தயாரிக்கலாம், ஒரு 10-11 பேருக்கு தான் எனக்கு தெரிந்து 11 இடங்களில் தான் மெத்தனால் தயாரிப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அது மட்டுமல்ல, அவர்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவு தயாரிக்கலாம், அதை யாருக்கு கொடுக்கிறார்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தணிக்கை செய்கிற விதத்தில் ஆடிட்டிங் ஆஃப் மேனுஃபேக்சரிங் அண்ட் இது டிரான்சாக்சன்ஸ் அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். நீங்க பாருங்கம்மா, கடந்த முறை வந்து இந்த மெத்தனால் வந்து ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்டிருந்தது. இந்த முறை பாண்டிச்சேரியிலிருந்து வாங்கி வரப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இன்னும் நாம் கூடுதல் நடவடிக்கைகள் நாம் எடுக்க வேண்டியது இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் சொன்னீர்களே, அந்த சட்டமன்ற உறுப்பினர்களோ அங்கே இருக்கிறவர்களோ குறித்து சொல்லுகிற போது இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாம் ஒரு இடத்துல நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா அந்த ஏரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில வந்து மலைகளும் குன்றுகளும் நிறைந்த ஏரியா இருக்கு. அது அவங்களுக்கு ஆமா, அதேதான் விழுப்புரத்திலையும் முந்தி நடந்தப்பவும் ஒரு மலைப்பகுதியில தான் இது நடந்திருந்து.
கல்வராயன் மலை அதான் சொல்றாங்க.
சோ நம்ம ஒரு இடத்துல பண்ணோம் அப்படின்னா அவங்க இன்னொரு இடத்துல பண்றாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதை தொடர்ந்து கண்காணித்து நாம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதில் ஒரு சின்ன தொய்வு காவல்துறை மீது இருக்கிறது. எனவேதான் இந்த நடவடிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். தொடர்ந்து நாம் இது இல்லாத வகையில், அதாவது ஏனோ தானோ நீங்க போன முறையும் இப்படிதான் சொன்னீங்க, இந்த முறையும் இப்படிதான் சொல்றீங்கன்னு சொல்ல முடியாத வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதையும் எடுப்பார். எனக்கு தெரிந்து நீதியரசர் கோகுல்தாஸ் மட்டுமல்ல, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் இந்த மாதிரியான ஒரு சூழல், ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை இனிமேல் தமிழ்நாட்டில் ஏற்படாத வகையில் நீங்களும் கோகுல்தாஸ் அறிக்கை மட்டுமல்ல, யார் வேண்டும் என்றாலும் இந்த அரசுக்கு ஆலோசனை வழங்குங்கள். நாம் அதை எடுத்து இனிமேல் இப்படி ஒரு சாவு நேராத வகையில், இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நேராத வகையில் நாம் நடவடிக்கைகளை எடுப்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி இருப்பது உள்ளபடியே சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களுக்கு நம்பிக்கை தந்திருக்கிறது. இந்த முதலமைச்சர் நமக்கானவர். ஒருவேளை அவரது பார்வையில் நடக்காது, ஒருவேளை நடந்து விட்டால் கூட உடனடியாக அவருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது, நமக்கு நம்பிக்கை தருகிறது என்ற வகையில் தான் பொதுமக்கள் இருக்கிறார்கள்.
சரி, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா edappadipalanisamy அவர்கள், அவர் என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் அவர்களுடைய அதிமுகவின் 10 ஆண்டு கால ஆட்சியில் எதுவுமே நடக்காதது போல இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து திமுக அரசுக்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு களத்துல இறங்கி இருக்கிறாரு. வரும் 24ஆம் தேதி வந்து முதலமைச்சர் பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம் என்கிறார்கள். உண்மையிலேயே இந்த மது பிரச்சனை என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. குறிப்பா கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது முதலமைச்சர் சொல்ல குறிப்புகளின்படி பார்த்தாலே மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்போது வந்து edappadipalanisamy அவர்கள் இப்படி ஒரு அழுத்தத்தை தர என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சாராயம் விற்கிறதுக்கும் குட்கா விற்கிறதுக்கும் போதைப் பொருள் வாங்குறதுக்கும் இவங்க வந்து மாமூல், அதாவது அவன் அமைச்சர் வரைக்கும் மாமூல் கொடுத்திருக்கிறாங்க.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறாரா?
ரைட், குட்கா விற்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து போதைப் பொருட்கள் விற்பதற்காக ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அதிமுகவை சார்ந்தவர் தான் அதுல கமிஷன் வாங்கி இருக்கிறாருன்னு IT department சொல்லி இருக்கு. அதனுடைய வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் பேரிலேயே அந்த குற்றச்சாட்டு இன்னும் இருக்கிறது edappadipalanisamy மேலே. நாம் அதை பேசி அம்மா, அதாவது அந்த இதை பேசி ஒரு அரசியலை நாம் இங்கே வளர்த்து விட விரும்பவில்லை. நமக்கு வந்து இது ஒரு நடக்கக்கூடாத சம்பவம். இன்னொன்னு சொல்றேன், அவர் என்னமோ 10 வருஷம் நடக்கலங்கிறாரு. 2013, 11, 14, ஏன் 2016 வந்து 30, 20இல் 20 பேரு, அதுக்கப்புறம் 21இல் 6 பேர் இறந்திருப்பதாக NCRB report சொல்லுது. அப்பெல்லாம் அவங்க ஆட்சி தான். அதாவது அவங்க ஆட்சியில நடந்துச்சு, அதனால எங்க ஆட்சியில நடக்கணுங்கிறதல்ல நம்மளுடைய வாதம். இவர்கள் வழியமைத்து கொடுத்ததில் இன்றைக்கு அவர்கள் வசமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவராக நாம் ஒவ்வொன்றையும் நிர்வாக ரீதியாக சரி செய்து கொண்டு வருகிறோம். அதில் சில நேரங்களில் இது போன்ற பேரழிவுகள் நடந்து விடுகிறது, நிகழ்வு நடந்து விடுகிறது. பார்ப்போம், சரி செய்வோம். அவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி விலக வேண்டும் என்று சொன்னால் அவர், நான் அதைத்தான் கேட்டேன். இது வந்து சமூக விரோதிகள் யாரோ செய்த ஒரு நிகழ்வு. அவருடைய ஆட்சியில 13 பேர் காவல்துறையே சுட்டுக் கொன்றார்கள். அங்கே நிகழ்வு நடந்த பொழுது edappadipalanisamy அவர்களிடம் கேட்டபோது, edappadipalanisamy உங்களை போன்ற பத்திரிகையாளர்களிடம் என்ன சொன்னார்? நீங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் நானே டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, உள்ளபடி சொல்ல போனா அது காவல்துறை செய்த கொலை. அதற்கு அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அது ஏன் மோடி இந்த ரயில்வேல பிரச்சனை வந்தபோது நாம் அன்றைக்கு 2020 வந்து நம்ம சொல்றோம், இந்த மாதிரி வந்து முதலமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் பிரதம அமைச்சர் அந்த ரயில்வே அமைச்சரை வந்து ராஜினாமா விலக சொல்லணும்னு எதிர்கட்சிகள் கேட்டபோது இதே edappadipalanisamy தான் சொன்னாரு, எல்லா இடத்துலயும் ரயில் தண்டவாளம் சரியா இருக்கான்னு பிரதமர் சுத்தி பார்த்துட்டேவா தெரிய முடியும், அது ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் என்று சொன்னவர் பழனிசாமி. எனவே நாம் அவர் பேசுவதை, இதில் அரசியல் செய்வதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல நமக்கு நாட்டு மக்கள் முக்கியம், மக்கள் நலன் முக்கியம். இது சார்ந்து கன்ஸ்ட்ரக்டிவா, அதாவது ஒரு எதிர்கட்சி பொறுப்புணர்வோடு இதில் நடந்து கொண்டால் நாம் அதை வரவேற்போம், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வோம்.
சரி, இந்த மது தொடர்பான கொள்கைகள் வந்து அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறதோ அப்படின்னு தான் தோன்றுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விசிக தரப்பிலிருந்து பூரண மதுவிலக்கு என்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா அது போன்ற பூரண மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு குஜராத்தை சுட்டி காட்டுறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது என்று மக்களுக்கும் தெரியல. அதனால அரசாங்கம் இது குறித்து எப்படி வந்து நடவடிக்கை எடுக்க போகிறது, சிந்திக்க போகிறது? ஏதாவது ஆரம்ப கட்டத்தில் இப்போது திட்டங்கள் ஏதாவது உங்கள் வசம் இருக்கிறதா? முதலமைச்சர் என்ன யோசிக்கிறார் இதை பற்றி?
இல்லம்மா, இது இந்த மது விலக்கு, பூரண மது விலக்கு அப்படிங்கிறது இப்ப நீங்க இந்தியாவிலேயே அதிகமான கள்ளச்சாராய சாவில் குஜராத் 5வது இடத்துல இருக்கு. அங்க பூரண மதுவிலக்கு இருக்கு, அவங்க சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அங்க அது இருக்கு, அங்கே இருப்பது பூரண மதுவிலக்கு இல்லை. அங்க ஹோட்டல்லையோ மற்ற இடங்கள்லயோ வந்து நீங்க ஆர்டர் பண்ணா வாங்கி சாப்பிட்டுக்கலாம், கடைகள் திறப்பில்லை, அவ்வளவுதான். ரைட். ஆனா நம்ம என்ன சொல்ல வரோம், மதுவிலக்கு பூரண மதுவிலக்குன்னு வரணும்னா நீங்கள் இந்தியா முழுக்க அதை நடைமுறைப்படுத்தினா தான் முடியும். இப்ப நீங்க பாருங்க, இந்த மது இப்ப நம்ம சொல்றது டாஸ்மாக் கடைகள் இருக்கிற போதே அதனுடைய விலை அதிகம் என்கிற காரணத்தினால்தான் இப்ப இவங்க போய் இதுல போய் மாட்டியிருக்காங்க. 60 ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுக்கும்போது அப்படிதான் சொல்றாங்க, 50 ரூபாய்க்கோ 40 ரூபாய்க்கோ அது ஒரு கிடைக்குது என்னமோன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இப்ப நாளைக்கு நம்ம மது விலக்கை தமிழ்நாட்டுல கொண்டு வந்தா பக்கத்திலேயே பாண்டிச்சேரி இருக்கு, அங்க ஆந்திராவுல இருக்கு, அப்படியே கேரளா இருக்கு. நீங்க எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இப்ப இது வந்து நம்ம ஒரு பெரிய சமூக பிரச்சனை, ஒரு சமுதாய பிரச்சனை இது. இதை வந்து எல்லோரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுத்து தீர்வு கண்டால்தான் இதை காண முடியுமே ஒழிய, தமிழ்நாடு மட்டும் ஒரு அளவுல இதை செய்ய முடியணுமா அப்படின்னா இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் இதுகளை வந்து நம்ம ஒழிக்கலாம். மெல்ல மெல்ல மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல படிப்படியாக நாம் அதை சமூக அளவிலும் உட்கார்ந்து பேசிதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பார்ப்போம் மாண்புமிகு முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை பார்ப்போம்.
நிச்சயமா, அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அதிகாரிகளுக்கு எந்த அளவுக்கு வந்து தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் யாரெல்லாம் பொறுப்பில் இருந்தார்களோ அவர்கள் அனைவருக்குமே ஒட்டுமொத்தமான ஒரு நடவடிக்கையாகத்தான் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கை பார்க்க முடிகிறது. இப்ப கட்சி நிர்வாகிகளை பொறுத்தவரை ஏற்கனவே கலைஞர் இருக்கும் பொழுது சரி, அவர் இது போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் அதற்கென ஒரு அறிக்கை, அனைவரையும் அழைத்து பேசுவது இதெல்லாம் செய்வாரு. முதலமைச்சரை பொறுத்தவரை அது போன்ற ஒரு கடுமையான நடவடிக்கைக்கு அவர் தயாராக இருக்கிறாரா என்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கிறது. கட்சியினரிடம் ஒருவேளை மென்மையான போக்கோடு அவர் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அதை இப்போது அவர் வந்து எப்படி கையாள போகிறார் என்ற கேள்வியும் என்னிடம் இருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்க.
நான் உறுதியாக சொல்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே சொன்னதுதான், மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் என் மகனே, அதான் நான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் நான் நடவடிக்கைகள் குறுக்கே நிற்க மாட்டேன், தேவையான நடவடிக்கையை நான் எடுப்பேன், சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அவர் கட்சிக்காரர்களை கூட பல நேரங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஆட்சியிலே நாம் இருக்கிறோம், இருந்தாலும் கூட சில நேரங்களில் ஏதேனும் பிரச்சனைகளில் திமுக நிர்வாகிகள் மீது வந்தால் கூட சட்டம் தன் கடமையை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறது தளபதி mk stalin அவர்கள் ஆட்சியில். எனவே நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த கள்ளச்சாராயத்தில் அல்லது இந்த விஷச்சாராயத்தில் ஒருவேளை இவர்கள் சொல்லுவதைப் போல கழக உடன்பிறப்புகள் அல்லது நிர்வாகிகள் யாரேனும் அதில் உடன்பட்டிருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அவர்கள் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. தலைவர் யாரையும் he won't spare anybody.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வு தமிழகத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய, இதை விபத்து என்று கூட குறிப்பிட முடியவில்லை, ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது. பார்க்கலாம் தமிழக அரசு என்ன செய்ய போகிறது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி. உங்களுக்கும் ஜீவா டுடே நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள்.